ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் மிக விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மோகினி ஏவல் பூஜை முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டாரு, இல்லை வேறு யாராவது வந்து வசியத்தில் இருக்கார், இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இல்லை மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. வேறு அதேமாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் அல்வாக்கு குறி சொல்கிறவங்க நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரியான கேஸுகள் நிறையா வருது, ஆனால் எங்களால் வந்து ஒரு சில பூஜை முறைகள் வந்து டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு எங்களால் எதுவும் செயல்படுத்த முடியல, அதற்கு ஏதாவது பூஜை முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகம் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டைம் சொல்லி இத்தனை நாள்னா இத்தனை நாளில் வந்துட்டு கெடு கொடுத்து அந்த கெடுக்குள்ளே அதை வந்து பிரிந்து சென்ற கணவனையோ மனைவியோ மீண்டும் சேர்த்து வைக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறைன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கலாம். இது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சாம்பல் சேகரித்து வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்துக்கடியில் பீடம் அமைச்சு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. இப்போ அந்த மாதிரி வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த சாம்பலில் வந்து ஐங்கோல தைலம் வந்து விட்டு, ஐங்கோல தைலம் எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐங்கோல தைலம் விட்டு பாவை பிடிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பிரிஞ்சு போன நபர் வந்து மனைவியாக இருந்தாங்கன்னா பெண் பாவை பிடிக்கணும், கணவனாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை பிடிக்கணும். அந்த மாதிரி பாவைகள் பிடித்து அந்த பாவைக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நல்லா சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள் மஞ்சள் நீரெல்லாம் தெளித்து விட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து பூமியில் வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து இந்த பாவையை வந்து வச்சிடணும். அந்த அலங்காரம் பண் அலங்காரம் பண்ணியிருக்கக்கூடிய பாவையை வச்சுட்டு முறை அதற்கு சுற்றி வந்து மூணு காராம்பசு நெய் தீபங்கள் ஏற்றிக்கிட்டு முறை அதற்குண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான தூவ தீபங்கள்லாம் காட்டிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை இப்போ நீங்கள் சாதாரணமாக அமாவாசை நாள் அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குலாம் இந்த பூஜை வந்து மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து பூஜைகளை செய்ய செய்யவே பிரிஞ்சு நாட் நாட்பட்ட பிரிஞ்சு போனவங்களே வந்து மீண்டும் திரும்பி வந்த இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்காக அவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பூஜையை நிறுத்திடவும் கூடாது. இப்போ பௌர்ணமி வரைக்கும்னா பௌர்ணமி வரைக்கும் இந்த பூஜையை வந்து நீங்கள் முறையாக செய்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இதெல்லாம் அப்படியே எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலெல்லாம் சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் சுடலை பூமியில் கன்னி மூலையில் வந்து குழி தோண்டி வாசனை திரவியங்களை ஐந்து விதமான வாசனை மலர்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த பாவை இந்த குடுவையை வந்துட்டு அதற்குள்ளே தகனம் போட்டுட்டு வந்துடணும். அதற்குள்ளே வந்துட்டு உள்ளுக்குள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு சென்ற கணவனோ மனைவியோ மீண்டும் வெகு விரைவில் அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துருவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.